உயிரின் நாதனே, உலகின் ஆதியே, இருளின் வீதியில் തിരിയായി നീ വരൂ. ഉയിരിൻ നാഥനെ, ഉലകിൻ ആദിയേ, ഇരുളിൻ വീതിയിൽ തിരിയായി നീ വരൂ. ആലംബമെന്നും മഴലാഴങ്ങൾ നീന്താൻ നീ എന്ന നാമം പൊരുളേ.
എന്റെ മുൾപ്പാതയിൽ ഒളിപ്പൂവു നീ തൂകിയിടുന്നു. എന്റെ കണ്ണീർ കണം തൂവാല പോൽ മായ്ക്കുന്നു നീ.
ഉയിരിൻ നാഥനെ, ഉലകിൻ ആദിയേ, ഇരുളിൻ വീതിയിൽ തിരിയായി നീ വരൂ.
ഞാനെന്നൊരേ ജന്മം നീ തന്ന സമ്മാനം ആനന്ദമാം ഉറവേ.
ആരാകിലും നിന്നിൽ ചേരേണ്ടവർ ഞങ്ങൾ, ഓരോ ദിനം.
വഴിയേ. കാറ്റിന്റെ കാലൊച്ച കേൾക്കുമ്പോഴും നീ വന്ന പോലുള്ളിൽ തോന്നുന്നിതാ, നെഞ്ചു നീറിടുമ്പോഴും എന്റെ താളമായി.
உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த அருமையான இந்த நல்ல நாளை நீர் எங்களுக்கு கொடுத்து எங்களுடைய அருமையான மறைகல்வி மாணவர் ஆசிரியர்கள் இணைந்து அருமையான இந்த சிறப்பான ஒரு விவிலிய கண்காட்சியை இங்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பல்வேறுபட்ட விவிலிய அறிவை பல்வேறுபட்ட நபர்கள் வழியாக, புத்தகங்கள் வழியாக நாங்கள் கண்டுகளித்திருந்தாலும் கேட்டிருந்தாலும், இதோ இந்த நாளிலே எங்களுடைய அருமையான பிள்ளைகள் அவர்களுக்கு தெரிந்த விதத்திலே, அவர்களுடைய அறிவுக்கு எட்டிய விதத்திலே இந்த விவிலிய கண்காட்சியை மிக அற்புதமாக படைப்பாற்றலோடு நேர்த்தியாக படைத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் கண்டுகளித்து இன்னும் எங்களுடைய ஆன்மீக தாகத்தையும் அறிவையும் தணித்துக் கொள்ள எங்களுக்கு அருள்தாரும். இந்த நல்ல நாளிலே இந்த அருமையான விவிலிய கண்காட்சியை எங்களுக்கு சிறப்பாக படைத்து கொடுத்திருக்கிற எங்களுடைய படைப்பாளிகளாகிய எங்களுடைய குழந்தைகளையும் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களையும் உமது கரத்திலே நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். அவர்களை நீர் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். இன்னும் இது போன்ற பல்வேறுபட்ட ஆன்மீக காரியங்களை அவர்கள் சிறந்து விளங்கி எங்களுடைய பங்கு சிறப்பான ஒரு பங்காக, திருச்சபையின் அடிச்சுவட்டை பின்பற்றி வாழ்கின்ற ஒரு பங்காக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய மதிப்பீடுகளை தாங்கிய பிள்ளைகளாக நாங்கள் வாழ வளரச் செய்தருளும். இந்த நல்ல நாளிலே இங்கு வந்திருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் சிறப்பாக அதை கண்டுகளிப்பதோடு மட்டுமல்ல, அதன் ஆன்மீக உள்ளாழத்தை உணர்ந்து செல்ல எங்களுக்கு ஆற்றலையும் வல்லமையும் தந்து உதவுமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி, இந்த அருமையான இந்த நல்ல வேளையில இந்த ஆசிரியர் பெருமக்களையும் குழந்தைகளையும் இங்கு வந்து செல்கின்ற காண்போர் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும் நம்புங்கள். ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் சேர்ந்ததுதான் திருவிவிலியம்.
பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் சேர்ந்ததுதான் திருவிவிலியம். பழையது 46, புதியது 27, மொத்தம் 73, மொத்தம் 73.
46, 27, 73, 73,
பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் சேர்ந்ததுதான் திருவிவிலியம். சட்ட புத்தகம் 5, சரித்திர புத்தகம் 16, ஞான புத்தகம் 7, இறைவாக்கினர்கள் 18, நற்செய்தி நூல்கள் 4, திருத்தூதர் பணிகள் 1, கடிதங்கள் 21, திருவெளிப்பாடு 1.
5, 16, 7, 18, 4, 1, 21, 1,
பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் சேர்ந்ததுதான் திருவிவிலியம். தொடக்க நூல் விடுதலை பயணம், லேவியராகமம் எண்ணிக்கை, இறை சட்டம் யோசுவா, நீதி தலைவர்கள் ரூத்து, சாமுவேல் புத்தகம் 2, அரசர்கள் புத்தகம் 2, குறிப்பேடு புத்தகம் 2, எஸ்ரா நெகேமியா எஸ்தர்.
2, 2, 2,
பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் சேர்ந்ததுதான் திருவிவிலியம். யோபு திருப்பாடல் நீதிமொழிகள், சபையுரையாளர் இனிமை மிகு பாடல், ஏசாயா எரேமியா புலம்பல், எசேக்கியேல் தானியேல் ஓசியா, யோவேல் ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகூம், அபகூக், செப்பனியா, ஆகாய், செக்கரியா மற்றும் மலாக்கி. தோபித்து, யூதித்து, சாலமோனின் ஞானம், சீராக்கின் ஞானம், பாரூக்கு, மக்கபேயர் நூல்கள் இரண்டு.
2,
இவையாவும் பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும்.
தொடக்கத்தில் கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த பொழுது மண்ணுலகு வெறுமையாயிருந்தது. கடவுள் முதலில் ஒளியை படைத்தார். ஒளி நல்லது என்று கண்டார். கடவுள் ஒளிக்கு பகல் என்றும் இரவுக்கு இருள் என்றும் பெயரிட்டார். இரண்டாம் நாள் நீர்த்திரளுக்கு இடையே வானம் தோன்றுக என்றார். அது அவ்வாறே ஆயிற்று. வானத்திற்கு விண்ணுலகம் என்று பெயரிட்டார். மூன்றாம் நாள் விண்ணுலகுக்கு கீழுள்ள நீரெல்லாம் ஓரிடத்தில் ஒன்று சேர உலர்ந்த தரை தோன்றுக என்றார். அது அவ்வாறே ஆயிற்று. உலர்ந்த தரைக்கு நிலம் என்றும் ஒன்று திரண்ட நீருக்கு நீர் என்றும் பெயரிட்டார். நான்காம் நாள் பகலையும் இரவையும் வெவ்வேறாக பிரிப்பதற்காக ஒளிப்பிழம்புகள் தோன்றுக என்றார். அது அவ்வாறே ஆயிற்று. ஐந்தாம் நாள் திரளான உயிரினங்களை தண்ணீர் தோற்றுவிப்பதாக, விண்ணுலக வானத்தில் நிலத்திற்கு மேலே பறவைகள் பரப்பனவாக என்றார். ஆறாம் நாள் கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். கடவுள் உருவிலே அவர்களை படைத்தார். கடவுள் அவர்களுக்கு ஆசி வழங்கி, பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள், அதை உங்கள் ஆற்றலுக்கு உட்படுத்துங்கள் என்றார். ஏழாம் நாள் ஓய்விருந்தார்.
யோனா என்பவர் கனியே நகரத்துக்கு செல்லும் வழியை கவர்ந்து ஆபத்தான தெற்கு திசையில் ஓடினார். கப்பலில் பயணம் செய்யும் போது புயல் வந்தது. புயல் எதனால் வந்ததுன்னு யாருக்கும் புரியவில்லை. யோனா கப்பல்லேருந்து விழுந்தார். ஒரு பெரிய மீன் வந்து அவரை 3 நாள் 3 இரவு விழுங்கியது. யோனா கடவுளிடம் மன்னிப்பு கேட்டார். பெரிய மீன் வந்து அவரை கரையில் துப்பியது. கனியை நகரத்துக்கு யோனா போய் நற்செய்தியை அறிவித்தார்.
இன்னைக்கு நீங்க இந்த காட்சியில என்ன பாக்குறீங்கன்னா, யோசேப்போட முதல் கனவை பாக்குறீங்க. அவர் அன்னைக்கு தூங்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு கனவு வந்தது. அதுல அவரும் அவரோட சகோதரர்களும் வயல்ல நெல்லை அறுவடை பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட நெல் மட்டும் நிமிர்ந்து நின்னுது. மற்ற சகோதரர்களோடது அவரை வணங்கினது. அத அவரோட பெற்றோர்கள்ட்டையும் சகோதரர்கள்ட்டையும் சொல்லும்போது அவங்க இவரை பார்த்து பொறாமப்பட்டாங்க.
எஸ்தர் ராணியின் வாழ்க்கை வரலாறு நிகழ்வுகளில் ஒரு சிறு பகுதியினை கண்காட்சியாக காண்கிறோம். யூத வரலாற்றில் மிகவும் நெருக்கடியான அந்த வேளையில் பெர்சியாவின் ராணியாக இருப்பதற்கு ஒரு யூத பெண் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் பெயர்தான் எஸ்தர். எஸ்தரின் ஒன்றுவிட்ட சகோதரனான மொர்தெகாய் எஸ்தர் சிறு பிள்ளையாய் இருக்கும் போதே அவரை தன் மகளாக ஏற்று அவரை வளர்த்து ஆளாக்கியவர். இதற்கிடையில் பிரதம மந்திரியான ஆமான் யூதர்களை அழிக்க வழி தேடிக் கொண்டிருந்தான். இந்த ஆமான் நடந்து வந்தாலே ராஜாவின் காவலர்களும் மக்களும் அவனுக்கு வணங்குவார்கள். ஆனால் மொர்தெகாய் அவனை வணங்கவில்லை. மொர்தெகாய் ஆமானை வணங்காததால் கடும் கோபமுற்ற ஆமான் அவன் யூதன் என்பதை அறிந்து கொண்டு யூதர்கள் அனைவரையும் பழிவாங்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டான். யூத மக்களின் நிலையை அறிந்த மொர்தெகாய் உடல் முழுவதும் சாம்பலை பூசிக்கொண்டு கிழிந்த துணியுடன் எஸ்தரிடம் சென்று யூத மக்களுக்காக மன்றாட அவரை வற்புறுத்தினார். இதனால் தன் உயிருக்கு நேரக்கூடிய அபாயத்தையும் எதிர்கொண்டு எஸ்தர் ராணி தான் ஏற்பாடு செய்திருந்த விருந்து நிகழ்வில் வைத்தே ஆமானுடைய சூழ்ச்சியையும் வெளிப்படுத்தினார். இதனால் கோபமுற்ற அகஸ்வேர் மன்னர் ஆமான் மொர்தெகாய்க்காக ஏற்பாடு செய்திருந்த கழுமரத்திலேயே ஆமானை தூக்கிலிட செய்தார். அதன் பிறகு அரசரின் கட்டளை யூதர்களுக்கு ஆதரவாக மாறியது. இந்நிகழ்வுகளை கொண்டாடும் விதமாக யூதர்களின் நாட்களை பூரிம் பெருவிழா என்ற பெயரோடு கொண்டாடி மகிழ்கின்றார்கள்.
தூய பத்தாம் பத்திநாதர் ஆலய மறைக்கல்வி மன்றம் நடத்தும் விவிலிய கண்காட்சியை காண வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் 7ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளாகிய நாங்கள் வரவேற்கின்றோம். பெத்லகேம் நாட்டில் எலிமெலேக் என்பவர் தன் மனைவி நவோமி மற்றும் இரு மகன்களுடன் ஏழையாகவே வாழ்ந்து வந்தார். அந்நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டதால் மோவாப் நாட்டிற்கு குடிபெயர்ந்து வாழ்ந்தார். அங்கு எலிமெலேக் மற்றும் தன் இரு மகன்களும் மரணமடைந்தனர். நவோமி தனிமையில் வாடினாள். மீண்டுமாக சொந்த தேசத்திற்கு செல்லலாம் என முடிவெடுத்து இரு மருமகள்களையும் அவர்களுடைய தந்தை வீட்டிற்கு திரும்பி செல்ல கூறினார். ஒரு மருமகளான ஓர்பா திரும்பி சென்றாள். ஆனால் ரூத் மட்டும் தன் மாமியாரை விட்டு செல்ல மறுத்தாள். நீங்கள் போகும் இடம் நான் போவேன், உங்கள் மக்கள் என் மக்கள், என் தேவன் உங்கள் தேவன் என்றார் ரூத். இருவரும் பெத்லகேம் திரும்பினர். அவர்கள் ஏழையாய் இருந்ததால் ரூத் வயல்வெளிக்கு சென்று தானியங்களை பொறுக்கி நவோமியை பார்த்து கொண்டார். நல்ல மனம் கொண்ட நில உரிமையாளர் செல்வந்தரான போவாஸ் ரூத்தின் நல்ல மனதினையும் உழைப்பையும்
நவோமிக்கு காட்டிய அன்பையும் பார்த்து மகிழ்ந்து நியாயப்படி ரூத்தை திருமணம் செய்து கொண்டார். கடவுளின் அருளால் ஒபேத் என்னும் மகன் அவர்களுக்கு பிறந்தார். இவரே தாவீது அரசரின் தாத்தா. இயேசுவின் தலைமுறை இதுவே. நோக்கம்: உண்மையான விசுவாசம், பாசம், தாழ்மை, உழைப்பு இருந்தால் கடவுள் நமக்கு பெருவாழ்வு தருவார் என்பதை இக்கதை நமக்கு உணர்த்துகிறது. நன்றி.
ஒரு காலத்தில் உஸ் தேசத்தில் யோபு என்னும் மனிதன் வாழ்ந்து வந்தான். அவனுடைய மனது தூய்மையாகவும் நீதியாகவும் கடவுளுக்கு பயப்படும் தன்மையாகவும் கொண்டிருந்தது. அவனுக்கு ஆயிரக்கணக்கான செம்மறி ஆடுகள், பல வேலைக்காரர்கள், அநேக செல்வங்கள், குறிப்பாக 10 பிள்ளைகளுடன் ஆசீர்வாதமாக இருந்தது. ஒரு நாள் சாத்தான் கடவுளிடம், யோபு உம்மை நேசிப்பதும் பயப்படுதலும் சோதனை வந்தால் தெரியும் என்றும் அவனுக்கு பொறுமை இல்லை என்பதை நிரூபிப்பேன் என்றும் கூறினான். அதன் பின் ஒரே நாளில் யோபுவின் அனைத்து வேலைக்காரர்களும் செல்வங்களும் இழக்கப்பட்டன. மிக கொடுமையாக 10 பிள்ளைகளும் இறந்தனர். பின்னர் சாத்தான் கடவுளிடம் யோபுவின் உடலை தாக்க அனுமதி கேட்டான். கடவுள் உயிரை மட்டும் விட்டுவிடு என்றார். அதன் பின் யோபுவின் தலை முதல் பாதம் வரை கொப்பளங்கள், கண் பார்வை இழப்பு போன்றவற்றை கொடுத்தான். சாத்தான் வலிமிகுதியால் யோபு வீட்டை விட்டு வெளியேறி நகரின் எல்லையில் குப்பைமேட்டின் மீது ஏறி அமர்ந்து அழுதான். உடலின் புண்களை உடைந்த பானை ஓட்டை வைத்து சொரிந்து கொண்டே கடவுளை நம்பினான். அவருடைய மனைவி அவரிடம், கடவுளை திட்டிவிடு, செத்துவிடு என்றாள். ஆயினும் பொறுமையோடு இருந்த யோபுக்கு கடவுள் பன்மடங்கு ஆசி கொடுத்தார். அதன் பின் அவர் 140 ஆண்டுகள் உயிரோடு இருந்தார். யோபுவின் வாழ்க்கை கூறும் செய்தி: கடவுள் கொடுத்தார், கடவுள் எடுத்தார் என்னும் நம்பிக்கையை விடவில்லை. சோதனையிலும் பொறுமை. நாமும் துன்பங்களில் பொறுமையோடு கடவுளை நம்பினால் பன்மடங்கு ஆசி பெறலாம். நன்றி.
இயேசுவின் தாய் மரியாவும் யோசேப்பும் கூடி வாழும் முன்பு மரியா கருவுற்றிருந்தாள். அவர் மரியாவை மறைவாக
பேப்பர் கையில் இருக்கா? இல்லையா?
விலக்கிவிட திட்டமிட்டார். அப்போது வானதூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால்தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவர் தன் மகனுக்கு இயேசு என்று பெயரிடுவீர். யோசேப்பு தன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொண்டு தன் மகனுக்கு இயேசு என்று பெயரிட்டார்.
விவிலிய கண்காட்சி காண வந்துள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்பது 5ஆம் வகுப்பு மாணவ மாணவிகள். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு திருமுழுக்கு யோவான். இஸ்ரேல் நாட்டில் யோர்தான் நதிக்கரையில் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்ட ஒருவர் இருந்தார். அவர் பெயர் திருமுழுக்கு யோவான். அவர் மக்களிடம் எப்பொழுதும் பாவங்களை கைவிடுங்கள், மனமாறுங்கள், இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது என்று நற்செய்தி அறிவித்து வந்தார். இயேசு ஒரு நாள் இஸ்ரேல் நாட்டில் யோர்தான் நதிக்கரைக்கு வந்தார். அப்போது யோவானிடம், நான் திருமுழுக்கு எடுக்க விரும்புகிறேன் என்றார். அதற்கு யோவான், நான் உம்மிடம் திருமுழுக்கு பெற வேண்டியவன் என்றார். அதற்கு இயேசு மீண்டும் கூறியதால் திருமுழுக்கு அளித்தார். உடனே வானம் விரிந்து தூய ஆவி புறா வடிவிலே இறங்கி வந்தது. ஒரு ஒலி விண்ணிலிருந்து உடனே, இவன் என்னுடைய அன்பான மகன், இவனிடம் நான் பூரிப்படைகிறேன் என்ற குரல் கேட்டது. நன்றி.
நல்ல சமாரியன் உவமை லூக்கா நற்செய்தியில் இயேசு கூறியது. ஒரு பயணி கொள்ளையர்களால் தாக்கப்பட்டு கிடக்கும் போது ஒரு மதகுருவும் லேவியரும் அவரை பொருட்படுத்தாமல் கடந்து செல்கின்றனர். ஆனால் அப்போது ஒரு சமாரியன், யூதர்களை வெறுத்த ஒரு பிரிவினர், அந்த பயணிக்கு உதவி செய்து அவர் குணமடையும் வரை கவனித்துக் கொள்கிறார். இந்த உவமை சொல்லும் முக்கிய கருத்து என்னவென்றால், உண்மையான அன்பை வெளிப்படுத்துவது நமது அயலவரை அன்புடனும் கருணையுடனும் நடத்த வேண்டும். சமூக வேறுபாடுகளை கடந்து செல்ல வேண்டும். அன்பு, கீழ்ப்படிதல், பச்சாதாபம் போன்றவை முக்கிய கருத்தாக கூறுகிறது.
இந்த காட்சி வந்து யோவான் நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 1-15 வரை உள்ள இறைவார்த்தையில சமாரிய பெண் ஒருவரும் இயேசுவும் என்ற ஒரு கதை தான். இந்த கதையில வந்து ஏசப்பா வந்து கலிலேயாவுக்கு சமாரியா வழியா சென்று போயிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து சிக்கார் என்ற ஒரு ஊருக்கு போனாங்க. அங்க வந்து ஒரு யாக்கோபோட கிணறு இருந்தாங்க. ஏசப்பா வந்து நல்லா களைப்பா இருந்தனால அந்த கிணறு பக்கத்துல அமர்ந்திருந்தாரு. அப்போ வந்து அந்த பக்கமா ஒரு சமாரிய பெண் வந்தாங்க. அவங்க கிட்ட எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து ஏசப்பா கேட்டாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணு சொன்னாங்க, நீங்க வந்து ஒரு யூதர், நான் வந்து ஒரு சமாரிய பெண், நான் எப்படி உங்களுக்கு தண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த காலத்துல வந்து சமாரியர்களும் யூதர்களும் பழக மாட்டாங்க. அப்போ ஏசப்பா சொன்னாங்க, இந்த கடவுளுடைய கொடையும் யார் உங்ககிட்ட இப்ப தண்ணி கேட்டாங்க அப்படின்னு உனக்கு தெரிஞ்சிருந்தா நீ வந்து ஏற்கனவே தண்ணி தந்திருப்ப, நானும் உங்களுக்கு வாழ்வு தரும் தண்ணியை வந்து தந்திருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க.
உடனே வந்து சமாரிய பெண் சொல்லுவாங்க, உங்ககிட்ட தண்ணீர் கொள்ள எதுவுமே இல்லை, அது மட்டும் இல்லாம இந்த கிணறு வந்து ரொம்ப ஆழமா இருக்கு, அப்படி இருக்க நீங்க வந்து எப்படி வாழ்வு தரும் தண்ணீரை வந்து எடுப்பீங்க? நீங்க எங்களோட தந்தை யாக்கோபை விட பெரியவரா? அவர்தான் இந்த வந்து கிணறை வந்து வெட்டினாரு, அவருடைய மக்கள் கால்நடைகள் எல்லாருமே இங்க இருந்து தான் தண்ணீர் குடிக்கிறது வழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ஏசப்பா சொல்லுவாரு, இந்த தண்ணீரை குடிக்கிறவங்களுக்கு திரும்ப திரும்ப தாகம் வரும், ஆனா நான் தர தண்ணீரை குடிக்கிறவங்களுக்கும் எப்பவும் திரும்ப வந்து தாகம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே அந்த சமாரிய பெண் சொல்லுவாங்க, அப்படின்னா எனக்கும் அந்த தண்ணியை கொடுங்க, அப்படின்னா எனக்கு வந்து திரும்ப திரும்ப தாகம் வராது, நான் தண்ணீருக்காக இவ்வளவு தூரம் இந்த கிணத்துல வந்து எடுக்க வேண்டிய அவசியமும் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
இயேசு சோதிக்கப்படுதல். மத்தேயு 4ஆம் அதிகாரம். இயேசு 40 நாள் நோன்பிருந்தார். அதன் பின் பசியுற்றார். சோதிக்கிறவன் அவரை அணுகி, நீர் இறைமகன் என்றால் இந்த கல்லை அப்பமாகும்படி கட்டளையிடும் என்றார். அதற்கு இயேசு மறுமொழியாக, மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர் என்றார். அதன் பின் சாத்தான் எருசலேம் திருநகரமாகிய உயர்ந்த நகரத்திற்கு கொண்டு சென்று, நீர் இறைமகன் என்றால் மேலிருந்து குதியும் என்றான். கடவுள் தம் தூதருக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உம் கால் கல்லில் இடராதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் அப்படின்னு சாத்தான் சொல்லுவான். அதற்கு வந்து இயேசு வந்து உன் கடவுளாகிய ஆண்டவரை நீ சோதிக்காதே என்றார்.
இயேசு கல்வாரி மலையில் இவ்வுலக மக்களின் பாவங்களை போக்க இறந்தார்.
இயேசு நாம் விண்ணரசை அடையும் வழியை எடுத்துரைக்க 10 கன்னியர்கள் உவமையை நமக்கு எடுத்துரைக்கின்றார். அதாவது 10 கன்னியர் உவமை, 5 பேர் முன்மதியுடையோர், 5 பேர் முன்மதியற்றோர். இயேசுவின் கட்டளைகளை கடைபிடித்து இயேசுவின் மதிப்பீடுகளின்படி வாழ்ந்து அர்ப்பணத்தோடு தன்னை பிறருக்கு அர்ப்பணித்து ஒளியாக விளங்குகின்றவர்கள் மணவாளனாகிய இயேசுவை சந்திக்க தகுதியுள்ளவர்கள். அவர்கள் விழிப்போடும் முன்மதியோடும் செயல்படுபவர்கள். முன்மதி இல்லாமல் விழிப்பில்லாமல் இறைவனின் மதிப்பீடுகளான அன்பு, இரக்கம், கருணை போன்ற கட்டளைகளை பிறருக்கு அர்ப்பணத்தோடு சேவை செய்யாதவர்கள் அறிவீலிகள், முன்மதியற்றவர்கள். அவர்கள் மணமகனை சந்திக்காது நரகத்தில் இறக்கின்றனர், அலகையை சந்திப்பார்கள். வணக்கம்.
இறை இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, சோலாபுரம் புனித பத்தாம் பத்திநாதர் ஆலய மறைக்கல்வி மன்றத்தினரால் விவிலிய கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. பழைய ஏற்பாட்டின் ஒரு சில நிகழ்வுகளையும் புதிய ஏற்பாட்டின் சில நிகழ்வுகளையும் வெளிப்படுத்தும் விதமாக இந்த விவிலிய கண்காட்சி அமைந்துள்ளது. விவிலிய கண்காட்சியை பங்குத்தந்தை திவ்யானந்தம் OCD அவர்கள் ஜெபத்துடன் தொடங்கி வைத்தார்கள்.